ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவாலங்காடு பில்டிங் வந்து இப்போ வந்து நம்ம முடிஞ்சிச்சு, வேலை ஃபுல்லாக சுத்தமாக முடிஞ்சு போச்சு. 800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளே பெயிண்டிங் பண்ணுறாங்க, பார்க்கலாம். பில்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இதோ இது செப்டிக் டேங்க்கு வந்து போரு, இதான் பெயிண்ட்ரு. அப்படியே இது வந்து மீட்டர் போர்டு அடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கலர் வந்து ஃபோனில் வீடியோ எடுத்தாக்கா எப்படி இருக்குதுன்னாக்கா இது என்ன வெள்ளையாக தெரியுது, ஆனால் மஞ்சள் கலராக இருக்கும். இந்த படிக்கட்டு மேல் மாடிக்கு போகிறதுக்கு. அப்படியே வந்தோன்னாக்கா ஹாலு, படிக்கட்டு கீழே ஒரு பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த ஹால் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாரு. இந்த டியூப் லைட் மாட்டிருக்காங்க. அப்புறம் இது ஹாலில் ஒரு கப்போர்டு, இது 4க்கு 4 ஜன்னல் ஒன்று, டிவி பாக்ஸு, இன்னொரு ஜன்னல், அதுக்கப்புறம் இது இந்த பக்கம் இன்னொரு டியூப் லைட்டு. அப்படியே திரும்பி போயிடலாம். அப்படியே வந்தோம்னாக்கா நேராக வந்தாக்கா இங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இடம், இது ஒரு டேப்பு, அது கிச்சன் பாருங்கள். கிச்சன் 2 அடி டைல்ஸ் போட்டிருக்கு. இதில் ஒரு கோடு பெயிண்ட் இருக்குது, இன்னொரு கோடு அடிக்கணும். பார்த்தீங்களா? இது வந்து இன்னும் கலர் அடிக்கலாம், கலர் அடிக்கணும். அந்த சைடு கபோர்டு கீழே அட்ஜஸ்ட் ஃபேன் வரும் அந்த இடத்துல. இது வந்து 4க்கு 3 ஜன்னல் வச்சுருக்கோம் கிச்சனில். 2க்கு 1.5 சிங்க்கு. அப்படியே திரும்பினா கிச்சன்லேருந்து வெளியே போகும்போது வெளியே போயிட்டோம்னாக்கா ஹாலு, அதான் மெயின் டோரு. மெயின் டோருக்கு அப்புறம் இப்படியே திரும்பி வந்தோம்னாக்கா இந்த சைடு ஒரு வாசல் பெட்ரூமுக்கு. இது ஒரு பெட்ரூமு, இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமில் உள்ளே போயிடலாம். இந்த பெயிண்ட் வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க, பெயிண்ட் வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த கீழே இருக்கிறாங்க மஞ்சா கோபி. அப்படியே வந்து வெளியே போகிறதுக்கு ஒரு வாசல் பெட்ரூமில். அதுக்கப்புறம் இப்படி வந்தோம்னாக்கா பாத்ரூம், இது ஒரு பாத்ரூம், மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூம் இது. இந்த பாருங்க, இதெல்லாம் மூடி வச்சிருக்காங்க, கக்கூஸ் வச்சிருக்காங்க, மூடி வச்சிருக்காங்க. Western tile shower wall mixture அது மூடி இருக்காங்க, பெயிண்ட் போடுதுன்ட்டு. இந்த டோர் இது வந்து பாத்ரூம் டோரு. அதை திரும்பினாங்க பெயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டாவது பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமில் வந்தோம்னாக்கா இதுலேயும் ஒரு கோடு கலர் அடித்து இன்னொரு 2 கோடை இன்னொரு கோடை அடிக்கணும். இது வந்து கபோர்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும். அங்கே வந்து ஒரு 0 வாட்ஸ் பல்ப் வைக்கிறதுக்கு. இந்த இடத்துல வந்து டியூப் லைட் வரும். இது வந்து 10க்கு 10 ரூமு. அது வந்து 10க்கு 11 ஒரு அந்த பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இது ஒரு பாத்திரம், இது வால் மிக்சர், அது சோப் வைக்கிறதுக்கு ஒரு இது வச்சுருக்கோம் பாருங்கள். அப்புறம் அது ஷவரு, அதுக்கு லைட்டு, வென்டிலேஷன், அது கண்ணாடி போட்டிருக்கு, அலுமினியம் அது வெஸ்டர்ன் இதுக்கு போட்டிருக்கு பாருங்கள்.
அது முடிஞ்சிச்சு, இதோட முடிய போகுது. இந்த டோர் ப்ளஸ் டோர் வச்சுருக்கு பெட்ரூமுக்கு. அதே மாதிரி சேம் டோர் தான் இன்னொரு பெட்ரூமுக்கு. அது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. கிச்சன் பார்த்துருக்கீங்க இல்லையா? இப்போ வந்து நம்ம இந்த டிசைன் போட்டு வச்சுருக்கேன். இங்கே இடத்துல டிசைன் பண்ணுது. இந்த வாசலுக்கு அந்த வாசலுக்கு நம்ம பெயிண்டருங்க பெயிண்ட் வேலை பண்ணின்னு இருக்கிறாங்க. இதாங்க பாருங்கள், ஒரு கூட முடிஞ்சு ரெண்டாவது கூட அடிச்சுன்னு இருக்கிறாங்க. அப்புறம் திரும்பிக்குவோம். இப்படி திரும்பிட்டாக்கா இங்கே எலக்ட்ரிஷியன் என்ன பண்ணுறாரு, ஒரு ஃபேனுங்க ஃபிட் பண்ணுறதுக்கு அவர் வேலை பார்க்குறாரு. மொட்டை மாடியில் வந்து நம்ம இன்னும் தரை வலிக்கலாம். தரை வரைக்கும் போக்கிறதுக்கோசம் சிமெண்ட்டு எங்கே இருக்குது. நம்ம வந்து பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இங்கே ஒரு கொட்டா போட்டோம், கொட்டா பிரித்து விட்டுட்டோம். அவுட்டரில் பிரிச்சுட்டோம். பெயிண்ட் வராரு பாருங்கள். இது ஒரு டோர் அவுட்ரு போகிறது. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. முழு வீடியோ பாருங்கள். Thank you.